இந்த நைட்டி தான் நான் சொன்ன அந்த 90 ரூபாய் நைட்டின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுறது. இது வந்து உங்களுக்கு ஜிப் டைப்ல கொடுத்திருக்காங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் கொடுத்திருக்காங்க. எல்லாமே டார்க் கலர் கலந்த மாதிரி நல்ல காம்பினேஷன்ல கொடுத்திருக்காங்க. 130. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாரல் டிசைன் மாதிரி கொடுத்திருக்காங்க. சோ பாக்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவா இருக்குல்ல. இதுலயுமே வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்ல கொடுக்குறாங்க. அண்ட் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ரொம்பவே சூப்பரா இருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்ல, நம்ம ஆல்வேஸ் நைட்டில தான் எல்லாருமே இருப்போம். அப்படி பார்க்கல நைட்டி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த கலர்லாம் சூப்பரா இருக்கும். பாக்குறதுக்கே எவ்வளவு ஒரு பிரீமியமான குவாலிட்டியில இருக்குல்ல. இதோட நெக் டிசைன் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. பைப்பிங் வச்சு கொடுத்திருக்காங்க. அண்ட் கலருமே ரொம்ப சூப்பரான கலரா இருக்கு. அதுல டிசைன்ஸ் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேக்கெட் வந்துரும். 220க்கான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கோட சேர்த்து மிரர் ஒர்க்கும் கொடுத்திருக்காங்க. மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து இந்த சுடிதார் பேட்டர்ன்ல தான் அந்த மாதிரி டாப்ஸ் இதுல தான் கொடுத்திருப்பாங்க. பட் இங்க நைட்டில இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஹலோ மதுரை மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நைட்டி கலெக்ஷன்ஸ் எங்க பார்க்க போறோம் அப்படின்னா Mathaji Garments இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்ல தாங்க இங்க பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம Mathaji Garments எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரையில விளக்குத்தூண்ல ஹரீஷ் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட் சந்துல வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல எம்எம் கலெக்ஷனுக்கு பக்கத்துல தான் இருக்கு நம்ம Mathaji Garments. சோ இங்க வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 90 ரூபாயில இருந்தே நைட்டி ஸ்டார்ட் ஆகுது. நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா மினிமம் 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். இது வந்து ஹோல்சேல் ஷாப். ஸோ மினிமம் நீங்க 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டியான லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங். நீங்க நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களால நேர்ல வர முடியலன்னா ஆன்லைன் மூலமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வீடியோ கால் மூலமா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிற இந்த நைட்டி தான் நான் சொன்ன அந்த 90 ரூபாய் நைட்டின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுறது. இது வந்து உங்களுக்கு ஜிப் டைப்ல கொடுத்திருக்காங்க. அண்ட் இதுல வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. எக்ஸ்எல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 90 ருபீஸ் கொடுக்குறாங்க. டபுள் எக்ஸ்எல் பாத்தீங்கன்னா 100 ருபீஸ் கொடுக்குறாங்க. சோ இதோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா இது இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங். சோ பிரிண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். டெய்லி வியருக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டார்க் கலர் கலந்த மாதிரி நல்ல காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை நீங்க அப்படியே பண்டலா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 125 பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல இருக்கு. நம்மளுக்கு வந்து வியர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நெக் வந்து உங்களுக்கு ரொம்ப வியர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பர்பா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வியர் யூஸ்க்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சிருக்காங்க. பாருங்க, ரொம்ப அட்ராக்டிவான டார்க் கலர்ஸா இருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு. கிளாத் எல்லாம் தொட்டு பார்க்கும்போதே தெரியுது சூப்பர்வா இருக்கு. அண்ட் இந்த பிரைஸுக்கு வந்து இந்த குவாலிட்டிக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நம்ம பிரைஸ் குறைய குறைய குவாலிட்டியும் வந்து குறையும். பட் இங்க அப்படி கிடையாது. இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறதுனால குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் சைசஸ்ன்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 130. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாரல் டிசைன் மாதிரி கொடுத்திருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவா இருக்குல்ல. இதுலயுமே வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்ல கொடுக்குறாங்க. அண்ட் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். வியர் பண்றதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுலயுமே வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விதமா அழகா இருக்கு. ஸோ ரொம்பவே சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இந்த பிரைஸுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே சூப்பர்வா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 140. 140க்கு பாத்தீங்கன்னா சூப்பர்வா இருக்கு. இது நம்ம வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணியும் போட்டுக்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் நெக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சிம்பிள் அண்ட் எலகண்டா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் குவாலிட்டியில பேக்கேஜிங் எல்லாம் பாருங்க. ஸோ இது எல்லாமே இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங். ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 140. இதுல நெக்கு தான் இதுலோட ஹைலைட்டே பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. அண்ட் இதோட கிளாத் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் 140க்கு இந்த குவாலிட்டி வந்து ரொம்ப செம்மையா இருக்கு. அண்ட் இதோட பிரிண்ட் பாத்தீங்கன்னாலே பாருங்க, இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி பிரிண்டிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல லைட் கலர்ஸா கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அண்ட் இதுல XL, double XL sizes அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா 150க்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு நெக் வந்து இந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்கிறதுனால வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் பாருங்க, சைசஸுமே வந்து உங்களுக்கு நல்ல எக்ஸ்ட்ரா லார்ஜா கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல XL, double XL ரெண்டு அவைலபிளா இருக்கு. XL பாத்தீங்கன்னா 150, டபுள் XL பாத்தீங்கன்னா 160. ஸோ இதுதான் டபுள் XL. இது வந்து பாத்தீங்கன்னா 160. ரொம்பவே நல்லா இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஜிப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. கலர்ஸ்க்கு ஏத்த மாதிரி பேட்டர்ன்ஸும் வேற வேற கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டர்ன்ஸ் வந்து வேற வேற இருக்கிறதுனால நீங்க பண்டலா எடுக்கும்போது நீங்க ஓன் யூஸ்க்கு எடுத்தாலும் நல்லா இருக்கும், இல்ல நீங்க சேல்ஸுக்குன்னு எடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாமே கலந்து வந்துருது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து 170க்கான கலெக்ஷன்ஸ். ரொம்பவே சூப்பர்வா இருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்ல, நம்ம ஆல்வேஸ் நைட்டில தான் எல்லாருமே இருப்போம். அப்படி பார்க்கல நைட்டி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த கலர்லாம் சூப்பர்வா இருக்கும். இந்த குவாலிட்டியுமே 170க்கு அவ்வளோ சூப்பர்வா இருக்கு. இதுல உங்களுக்கு XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஸோ பாருங்க எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. எல்லாமே ஒரு யூனிக் கலரா தான் கொடுத்திருக்காங்க. ரிப்பீட்டட் கலர்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 170க்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பைப்பிங் வச்சு ரொம்ப ஃபேஷனா வேண்டாம், நம்மளுக்கு வந்து நார்மலா இருக்கணும் அப்படின்னு அப்படி பாக்குற எல்லாருக்குமே இந்த கலெக்ஷன் வந்து ரொம்பவே சூட் ஆகும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பேக்கெட் இருக்கு. ஸோ வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு யூஸும் இருக்கு. கிளாத் வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு, பியூர் காட்டன். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா 170. இதுல XL, double XL ரெண்டு சைசஸ்லயும் அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு கலருக்குமே ஒவ்வொரு டிசைன் வேற வேற மாதிரி கொடுத்திருக்காங்க. ஸோ எதுவுமே ரிப்பீட் ஆகாத மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ 170ல இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் இங்க வந்து வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு அடுக்கி வச்சிருக்காங்கன்னு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ கலர் வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க வந்து இங்க வந்து நேர்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். சப்போஸ் உங்களால நேர்ல வர முடியலன்னா ஆன்லைன் மூலமா நீங்க வீடியோ கால் மூலமாவும் பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ எக்கச்சக்கமா இருக்குங்க.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 160க்கான கலெக்ஷன்ஸ். இது வந்து எலாஸ்டிக் டைப்ல உங்களுக்கு வந்து நெக் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி ஃபிளாரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல XL, double XL ரெண்டு சைசஸ் இருக்கு. அண்ட் கலர்ஸுமே நல்ல வேரியன்ட் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது 190க்கான கலெக்ஷன்ஸ் தான். பாக்குறதுக்கே எவ்வளவு ஒரு பிரீமியமான குவாலிட்டியில இருக்குல்ல. இதோட நெக் டிசைன் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பைப்பிங் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் கலருமே ரொம்ப சூப்பரான கலரா இருக்கு. அதுல டிசைன்ஸ் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேக்கெட் வந்துரும். இதுலயுமே XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த 190க்கு வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியா கிடைக்குமான்னு கேட்டா இங்க கிடைக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து ஹோல்சேல் ஷாப். இங்க வந்து நான் சொல்றது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பிரைஸ் உங்களுக்கு வெளியில எங்கேயும் கிடைக்காது. ஸோ பாருங்க, குவாலிட்டி வந்து உங்களுக்கு வந்து வீடியோல பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியல, நேரில் நான் பாத்துட்டு இருக்கேன், அவ்வளவு சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல வந்து கலர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே ஒவ்வொரு விதமான அழகுனே சொல்லலாம், அவ்வளவு சூப்பரா இருக்கு. உங்களுக்கு கலர்ஸ் நான் காட்டுறேன். ஸோ பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசைன்ஸுமே உங்களுக்கு வேற வேற டிசைன்ஸ் வருது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நெக்கு தான், நெக்கு வந்து உங்களுக்கு வந்து புது விதமா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ரெகுலர் யூஸ் பண்ற மாதிரி இல்லாம இது எல்லாமே இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நைட்டி வந்து எல்லாருமே வியர் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது 200க்கான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுல ஒரு பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்க ஒரு ஃப்ராக் டைப்ல வியர் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு காலேஜ் படிக்கிறீங்க அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து இதை ரொம்பவே விரும்பி போடுவாங்க. அண்ட் நெக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப லோ நெக்கா இல்லாம வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு உங்களுக்கு நைட்டி மாதிரியே இருக்காது, ஒரு ஃப்ராக் மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஆனா வெளியில தெரியாம உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்விசிபிளா கொடுத்துருக்காங்க. அதுவுமே பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அண்ட் லுக் வைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலயும் உங்களுக்கு XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. 200க்கு இந்த மாதிரி குவாலிட்டியில கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். நம்ம மாதாஜி கார்மெண்ட்ஸ்ல கிடைக்கும். அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லாமே நல்ல போல்டான கலர்ல டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது 200க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா சுங்கடி காட்டன் வெரைட்டி அந்த இதுல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனே பாத்தீங்கன்னா அந்த சுங்கடி சாரியில எல்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. அண்ட் பைப்பிங் மாடல்ல இந்த மாதிரி ஒரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர்வான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வெளியில மோஸ்ட்லி பார்த்திருக்க மாட்டோம், ரெகுலர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்திருப்போம். இங்க அதை தவிர்த்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் 200 தாங்க இதோட பிரைஸ். இதுல XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் கலர்ஸும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் கொடுக்குறாங்க. இதோட ஹைலைட்டே அந்த பேட்டர்ன் தான். இது வந்து இந்த சாரியில தான் இந்த பேட்டர்ன் கொடுப்பாங்க. இப்ப நைட்டிலையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 200க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுல வந்து என்ன ஹைலைட் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து கோட் மாடல் நைட்டி. இதுல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு கலர்ல வந்து உங்களுக்கு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஸ்கை ப்ளூல கலர் காம்பினேஷனே வேற லெவலா இருக்கு. அண்ட் இது வந்து ஜிப் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இதுல XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ பாருங்க, பாக்குறதுக்கே ஒரு வித்தியாசமான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல பேக்கெட்டுமே இருக்கு. ஸோ எல்லா நைட்டிஸ்லயுமே பேக்கெட் இருக்குங்க. அது ஒரு முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ நெக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா வியர் பண்றதுக்கு இருக்கும். அண்ட் கலர்ஸ் காட்டுறேன், கலர்ஸ் பாருங்க. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர்பா இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ XL, double XL எதுலையுமே ரிப்பீட் ஆகாத ஒரு விஷயம் தான் இங்க. அடுத்து நம்ம பாக்குறது 220க்கான கலெக்ஷன்ஸ் தான். இதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் தான். ஸோ ஒரு குர்த்தி அந்த மாதிரி இதுலதான் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஆனா நைட்டில இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா வியர் பண்றதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம ஆல்வேஸ் நைட்டியே போட்டுட்டு இருக்கோம்னா அதை கொஞ்சம் டிஃப்ரெண்டா போடுறது இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இது 220னா ஒர்த்துங்க. ஏன்னா கிளாத் அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா இன்விசிபிளா உங்களுக்கு வந்து பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கெட் இருக்கிறது தெரியாது. ஸோ பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு குட்டி குட்டியா அந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல உங்களுக்கு நிறைய கலர்ஸும் இருக்கு. XL, double XL ரெண்டு சைசஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ பாருங்க, ஒவ்வொரு கலரும் அழகா இருக்கு. ஒவ்வொரு கலருமே நல்ல மைல்டான லுக்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மைல்டான கலர்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இங்க வாங்க. ஸோ இந்த கலர்லாம் அவ்வளவா கிடைக்காது. சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து 220க்கான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கோட சேர்த்து மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து இந்த சுடிதார் பேட்டர்ன்ல தான் அந்த மாதிரி டாப்ஸ் இதுல தான் கொடுத்துருப்பாங்க. பட் இங்க நைட்டில இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் வெறும் 220க்கு. பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் வந்து ரொம்ப இதா இல்லாம மைல்டா பாக்குறதுக்கு ஒரு சூப்பரான லுக்ல இருக்கு. அண்ட் இதுல XL, double XL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸுமே சூப்பரா நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நெக் டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல? இது பாக்குறதுக்கு ஒரு நைட்டி லுக் இல்ல, கண்டிப்பா ஒரு சுடிதார் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பீங்க. பட் நைட்டிலே இந்த மாதிரி பேட்டர்ன்ல இங்கதான் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்குல்ல? ஸோ இதுல கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வெறும் 220க்குன்றப்போ தாராளமா வாங்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 220ல வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் நெக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலர் காம்பினேஷனே பாருங்க, நல்ல ஒரு வித்தியாசமான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து பேக்கெட் கொடுத்துருக்காங்க, இன்விசிபிளா இருக்கு. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல உங்களுக்கு XL, double XL ரெண்டு சைசஸ் இருக்கு. அண்ட் கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்ஸா இருக்கு.
நான் வீடியோக்குன்றதுனால கொஞ்சம் தான் உங்ககிட்ட காட்டுறேன். பட் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்து விசிட் பண்றதுன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்க வாங்கலாம். சப்போஸ் உங்களால நேர்ல வர முடியலன்னா ஸ்கிரீன்ல தர நம்பர் கான்டாக்ட் பண்ணியும் நீங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 230க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஜிப் டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர் சூப்பரா இருக்கு. அண்ட் பேட்டர்னும் சூப்பரா இருக்கு. குவாலிட்டி வைஸ் சொல்லவே வேண்டாம். இதுலயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ கலர்ஸ் பார்க்கலாம் பாருங்க. கலர்ஸ் ஒன்னு ஒன்னு சூப்பரா இருக்கு. ஜிப் டைப் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் ஜிப் டைப்பும் லைக் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் 230க்கு ஃப்ராக் டைப்ல கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா நெக் டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு. அண்ட் இந்த இடத்துல இப்படி ஒரு பட்டன் டைப்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்திருக்காங்க. அண்ட் இன்விசிபிள் பாக்கெட்டும் கொடுத்திருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பர்வா இருக்கு. நீங்க நைட்டி வியர் பண்ண உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுள் இல்ல அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ராக் டைப்லயும் வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பர்வா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு எதுவுமே நைட்டி மாதிரி இல்ல, எல்லாமே ஃப்ராக் மாதிரி தான் இருக்கு. அண்ட் இதுல சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ கலர்ஸ் பாருங்க, நல்ல ஃப்ராக் டைப்புக்கான அந்த கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைனுமே அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ் இதெல்லாம். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃபீடிங் நைட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 200 மட்டும் தாங்க. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா XL, XXL ரெண்டு சைசஸ்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைஸுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ சைஸா தான் இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிப் டைப் இங்க கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். இந்த மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு வந்து கிளாத் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா வந்து பிரெக்னன்சி டைம்ல இந்த மாதிரி கிளாத் யூஸ் பண்றதுக்கு வந்து எல்லாருக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இதோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி வியர் பண்ணிருக்கிற மாதிரி இருக்காது, அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சைட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த மாதிரி எனக்கு ஃப்ரில் வச்சு வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி நீட் லுக்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து நிறைய அவைலபிளா இருக்கு. ஸோ கலர்ஸ் பாருங்க, வேற வேற கலர்ல ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு பேட்டர்னும் வேற வேற மாதிரி வருது. ஸோ பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. ஸோ இப்போ நம்ம பாக்குறது 230க்கான கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா டபுள் எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கிட்டையும் எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க அண்ட் ஹிப்லையும் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பிளஸ் சைஸா இருந்தா கூட வியர் பண்ணலாம். உங்களோட சைஸுக்கு ஏத்த மாதிரி இது கம்ஃபர்டபுளா மாறிக்கிறோம். கையிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ராக் டைப்ல கொடுத்துருக்காங்க எலாஸ்டிக் வச்சு. உங்களுக்கு நான் இழுத்தே காட்டுறேன் எந்த அளவுக்கு எலாஸ்டிக்னஸ் இருக்கு பாருங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு இதை நைட்டினே சொல்ல முடியாது, இது வந்து நல்ல ஒரு ஃப்ராக் டைப்ல இருக்கும். எல்லாருமே வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸும் இருக்கு பாருங்க.
ஸோ இதுல எல்லாமே டார்க் கலர்ஸா நல்ல ஒரு இந்த பிரிண்டட் எல்லாம் பாத்தீங்கன்னா வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பாக்குறது 220க்கான கலெக்ஷன்ஸ். இவ்வளோ நேரம் நம்ம வந்து XL double XL தான் பார்த்திருப்போம். பட் இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ல இப்போதான் நம்ம பாக்குறோம். பாத்தீங்கனாலே தெரியும், பிளஸ் சைஸ்ல இருக்கிறவங்க கேட்பீங்க இந்த மாதிரி சைஸ் இருக்கா அப்படின்னு. கண்டிப்பா இருக்குங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக் டைப் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அண்ட் ஜிப் டைப் கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது வந்து 3XL வெறும் 220க்கு. ஏன்னா சைஸ் மாற மாற உங்களுக்கு ரேட்டும் எல்லா இடத்துலயும் மாறும். இங்க அப்படி கிடையாது, வெறும் 220க்கே உங்களுக்கு வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் கிடைக்குது. ஸோ கலர்ஸ்லயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ நல்ல நல்ல கலர்ஸா வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து சைசஸ் கூட கூட வந்து உங்களுக்கு அவ்வளவா வெரைட்டி இருக்காது. பட் இங்க அப்படி கிடையாது, உங்களுக்கு இங்க நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குது பாருங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. சோ 3XL மட்டும் இல்லாம 4XL வச்சிருக்காங்க. எல்லாருமே வீடியோ சொல்லுவாங்க, நான் உங்ககிட்ட எடுத்தே காட்டுறேன். 4XLல இங்க இருக்கு. பிளஸ் சைஸ் எதுவா இருந்தாலுமே நீங்க இங்க வந்து விசிட் பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கான சைஸ் இங்க கிடைக்கும். அதுக்கேத்த மாதிரி டிசைன்ஸும் இருக்கு, கலர்ஸும் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 230. 230க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குது. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஸோ பாருங்க கலர்ஸ் எவ்வளவு கலர்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது 120க்கான கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா பனியன் நைட்டி, பனியன் கிளாத் டைப்ல இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நெக் இந்த மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ சைஸ், அது எல்லாருமே வியர் பண்ணலாம். இதுல வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிளாரல் டிசைன்ல கொடுத்திருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கு. கலர் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நிறைய கலர் வச்சிருக்காங்க. இதை நீங்க அப்படியே செட்டா தான் எடுத்துக்க முடியும். அண்ட் நெக் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நெக்கு தாங்க மெயினே. நெக் வந்து வித்தியாசமா இப்போ நம்ம பார்த்த எல்லாத்தையும் விட இதுல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. ஸோ கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸும் இருக்கு. ஸோ இவ்வளவு நேரம் நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போ நைட் ட்ரெஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் இங்க பாருங்க. காட்டன்லயும் உங்களுக்கு பனியன் கிளாத்லயும் இங்க நைட் வேர் கிடைக்குது. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 220ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதுல L, XL, double XL 3 சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. இது பாருங்களேன், கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பேண்ட் அண்ட் டாப் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெறும் 220 கொடுக்குறாங்க. அண்ட் இதுல பனியன் கிளாத்துமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு கலர் வெரைட்டி இங்க வந்து நிறையவே இருக்கும். 3 சைசஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. 3 சைசஸ்மே ஒரே பிரைஸ்ல தான் கொடுக்குறாங்க.
ஸோ ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்கு. வந்து நைட்டி நைட் ட்ரெஸ் மட்டும் இல்லைங்க, இன்ஸ்கர்ட்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இன்ஸ்கர்ட்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் 80 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நார்மல் இன்ஸ்கர்ட்ஸ்ல இருந்து எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட்ஸ் எல்லா விதமான இன்ஸ்கர்ட்ஸும் அவைலபிளா இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் ஒவ்வொரு குவாலிட்டிக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு வந்து பிரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அண்ட் பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு. இது எல்லாமே ஒரே கலெக்ஷன் கிடையாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல. உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு இப்ப நான் இங்க வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இது வந்து ஒரு நார்மலா இருக்கும், இது வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும். அண்ட் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கும். 7 பார்ட் 8 பார்ட்னு எல்லா சைசஸ்லயுமே உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு. இங்க இன்ஸ்கர்ட் மட்டும் இல்லைங்க, லைனிங்ஸ் கூட வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் லைனிங்ஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் 22 ரூபாயில இருந்தே உங்களுக்கு இருக்கு. அண்ட் லைனிங் வந்து 80 மீட்டர் 1 மீட்டர்னு ரெண்டு இதுலயுமே உங்களுக்கு கிடைக்குது. கலர்ஸ்ன்னா எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்து ஒரு கட்டில வந்துருது. ஸோ பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 48ல இருந்தே வந்து இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நார்மல்ல இருந்து ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க்னு டிசைனர் பிளவுஸ் எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ பாருங்க, உங்களுக்கு வந்து மேட்சிங் பிளவுஸ் எதுக்கும் தேவைப்பட்டாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லா கலர்ஸ்லயுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் வந்து ஒவ்வொன்றுமே சூப்பரா இருக்கு. எம்ப்ராய்டரி ஒர்க் அந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. இங்க வெறும் 48ல இருந்தே இங்க வந்து கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா நெட்ல கொடுத்துருக்காங்க இந்த பிளவுஸ் பேட்டர்ன். இதை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சம்கி ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டு பிளவுஸ் மாதிரி இருக்கு. இது பாக்குறதுக்கு பட்டு சாரிக்கெல்லாம் பிளவுஸ் தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம தனியா எடுத்து தைக்கிறது இன்னும் நல்லா இருக்கும். 1 மீட்டர்ல இருந்து உங்களுக்கு வந்து இங்க சைஸ் இருக்கு. ஸோ பாருங்க, இந்த கிளாத் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஷைனியான கிளாத்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸும் வந்து வேரியேஷன் இருக்கும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 48ல இருந்து. இது வந்து பாத்தீங்கன்னா காட்டன் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஒர்க் பாத்தீங்கன்னாலே தெரியும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, கலர் வந்து நல்ல வெரைட்டியான கலர்ஸ்லயும் பேட்டர்னும் வந்து உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த பட்டு சாரி அந்த மாதிரி வியர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து மேட்சிங் பிளவுஸ் தேவை அப்படின்னா கண்டிப்பா இங்க விசிட் பண்ணலாம். எல்லா கலர்ஸ்லயும் எல்லா வெரைட்டிலையும் வச்சிருக்காங்க. ஃபுல் வாயில் காட்டன் பிளவுஸ்ல இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் குவாலிட்டி வைஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் கலர்ஸ் பாத்தீங்கன்னா எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சுல. பட் இது வந்து சாம்பிள் தாங்க. இங்க இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. பட் வீடியோல நம்ம எல்லாத்தையும் காமிக்க முடியாது இல்லையா, அதனால உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கோம். நீங்க நேரா வந்து விசிட் பண்ணீங்கன்னா இது வந்து நைட்டி கடை இல்லைங்க, நைட்டி கடல். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. நைட்டி மட்டும் இல்லாம இன்ஸ்கர்ட்ஸ், பிளவுஸ்ன்னு எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நேரா வந்து விசிட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களால நேரா வர முடியலன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் மூலமா உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் காமிப்பாங்க. நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா மினிமம் 5000 இருந்தாலே போதும். இங்க வந்து நீங்க எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்க வந்து வெரைட்டியா செலக்ட் பண்ணி வாங்கிட்டு நீங்க இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களோட பிசினஸ் எங்கேயோ போயிரும். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் மத்த யார்கிட்டயுமே இருக்காது. அந்த அளவுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கதான் இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. அடுத்ததா இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிநயா. பாய்.